எல்லா புகழும் இறைவனுக்கு. வணக்கம். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கண் படுமே என்கிறது புறநானூறு. கல்வியை கையில் எடுத்துக்கொண்டால் எந்த கட்டத்திலும் நாம் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. கல்விதான் ஒரு மனிதனை அடுத்த அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி செல்கிறது. இப்படிப்பட்ட கல்வியை எப்படியாவது அனைத்து பிள்ளைகளுக்கும் கொடுத்து விட வேண்டும் என்பதிலே மிக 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 கவனமாக இருந்தவர் நம்முடைய காமராசர். அவருடைய பிறந்த தேதி இன்று. என்ன ஒரு அற்புதமான மனிதர் இல்லையா காமராசர். அவரை பத்தி படிக்கும் போதெல்லாம் அவர் இப்படி ஒரு மனிதரால வாழ முடியுமா, இப்படி ஒரு தன்னை தன்னை மறந்து தனக்குன்னு செய்யறதை நிறுத்தி இன்னொருத்தவங்களுக்கு பிறருக்கு செய்யக்கூடிய மனசு எத்தனை பேருக்கு வரும், நம்ம எவ்வளவோ படிச்சு வியந்திருப்போம். அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு ரெண்டு நிகழ்வு எனக்கு ரொம்ப பிடித்தமான நிகழ்வு. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு டைம் அவர்கிட்ட வந்து ஒரு நூறு ஃபைல்ஸை கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்து, ஐயா இதுல இருந்து ஒரு பத்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து படிக்க வைக்கிறதுக்காக ஒரு பத்து சீட்டு தான் மெடிக்கல் சீட்டு இருக்கு, நீங்க பத்து பேரை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி காமராசர் கிட்ட அந்த நூறு ஃபைலையும் கொடுத்துட்றாங்க. காமராசர் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நூறு ஃபைல்ல இருந்து பத்து ஃபைலை செலக்ட் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துட்றாரு. அங்க பக்கத்துல இருந்தவர் கே ஒரு ஆள் கேக்குறாரு, ஆஹ் எப்படி நீங்க இவ்வளோ சீக்கிரம் செலக்ட் பண்ணீங்க, நீங்க நல்லா பாத்தீங்களா, இல்ல உங்க ஆளுங்கன்னு பார்த்துட்டு கொடுத்துட்டீங்களா, எதை வச்சு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதற்கு காமராசர் சொன்னாரா, நான் அந்த பத்து அந்த நூறு ஃபைலையும் நான் திருப்பி பார்த்தேன், அந்த நூறு ஃபைல்லையுமே பெற்றோர் கையொப்பம் அப்படிங்கிற இடத்துல தொண்ணூறு ஃபைல்ல சிக்னேச்சர் போட்டிருந்துச்சு, ஒரு பத்து ஃபைல்ல தான் கை நாட்டு இருந்துச்சு. அதனால இந்த தலைமுறை படிக்காத தலைமுறை, அவர்களுடைய அடுத்த தலைமுறையாவது படிக்க வேண்டும் என்பதற்கு தான் அந்த கை நாட்டு போட்ட பத்து ஃபைல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் அந்த சீட்டை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு எண்ணத்தை கொண்டவர் காமராசர். எந்த ஒரு சாதி மத பேதம் எதுவுமே பார்க்காம, ஏதாவது எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எத்திக்கல் திங்கர், தன்னை பத்தி யோசிக்காம தனக்குன்னு ஒரு தன்னை தன்னோட கேஸ்ட் தன்னோட ரிலீஜன் அதெல்லாம் பத்தி எதையுமே யோசிக்காம படிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டா அது எல்லாருக்கும் பொதுவா கிடைக்க வேண்டும் என்பதிலே மிக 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 கவனமாக இருந்தவர் காமராசர். இன்னொன்னு, அவர்கிட்ட நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு தனக்கு எனக்குள்ளேயே அது வரணும், இங்க இருக்க எல்லாருக்குள்ளேயும் அது வரணும்னு நினைக்கிற ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னா அவருடைய தலைமை பண்பு, அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டி. எப்படி ஒரு அற்புதமான மனிதர், ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர், அப்படி ஒருத்தவரால வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் அவர்.
ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கும் சைனாக்கும் நடுவில் வார் போர் நடக்குது. அதுல இந்தியா தோத்துருச்சு. காரணம் கேட்குறாங்க. இவர் காமராசர் போயிட்டு, ஜவஹர்லால் நேரு அப்போதான் பிரைம் மினிஸ்டர், அவர்கிட்ட போயிட்டு கேட்குறாரு, எப்படி இந்தியா தோத்து போணுச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு ஜவஹர்லால் நேரு சொன்னாரா, இல்லை நம்ம கிட்ட வந்து மாடர்ன் வெப்பன்ஸ் இல்லை, சைனா கொஞ்சம் அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ்லாம் வச்சிருக்காங்க மிலிட்ரியில, ஸோ அவங்க கிட்ட நல்ல ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் இருக்கு, நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அது அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு காமராசர் கேட்டார். அதற்கு ஜவஹர்லால் நேரு சொன்னாரா, ஆமா நம்ம வாங்கியிருக்கோம், ஆனா இப்போ அங்கேருந்து ஷிப்மெண்ட் பண்ணி இங்க வரணும், ஆனா இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் வரணும் அங்கிருந்து அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு அமெரிக்கன் பேங்க் வந்து கேரண்டி கொடுக்கணும், அப்பனா தான் அவங்க வந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த அமெரிக்கன் பேங்க்கும் இந்தியாவை நம்பி கேரண்டி கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு காமராசர் சொன்னாராம், அவன் கடை இங்க ஏதாவது இருக்கா, அவனுடைய ஆர்கனைசேஷன் இந்தியாவில் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காரு. அதற்கு நேரு சொல்லியிருக்கார், ஆமா அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காமராசர் சொன்னாரா, எதை பத்தியும் யோசிக்காம ஒரே ஒரு ஒரு நிமிஷம் கூட ஒரு வினாடி யோசிக்காம சொன்ன மனிதர், அந்த பேங்கை இங்க மூட சொல்லுன்னு சொன்னாராம். ஜவஹர்லால் நேருக்கு ஒரே பயம், என்ன இது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூவாக மாறிடும், அங்கே ஒரு இன்னொரு கண்ட்ரியோட பேங்க் நம்ம இங்கே இருக்கு, அதை நம்ம மாற்ற சொல்லிட்டா, அதை நம்ம மூட சொல்லிட்டா ஏகப்பட்ட பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருமேன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாரு. நீ மூட சொல்ல, அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே ஜவஹர்லால் நேருவும் ஓகே என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதனால எங்களோட மிலிட்ரிக்கு வந்து நீங்க ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதனால இங்கே உங்களுக்கு பேங்க் வைக்க நாங்கள் அனுமதி கொடுக்கல, ஸோ நீங்க வந்து இங்கே க்ளோஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அங்கேருந்து ஒரு பேங்க் வந்து ஓகே பண்ணி கேரண்டி கொடுத்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் இங்கே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. அப்போ எப்படிப்பட்ட மனிதர்ல ஒரு இப்படி இப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இவ்வளவு ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூ இது, அதை ஒரே இடத்துல நின்று ஒரு குழு போட்டு யோசிக்காம இத்த இப்பெல்லாம் எத்தனை கமிஷன்ஸ் இல்லை, அந்த கமிஷன் இந்த கமிஷன் எத்தனையோ கமிஷன்ஸ் போட்டு பெரிய ஆளுங்கள்லாம் உட்காந்து யோசிச்சு ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவர் ஒரு நிமிஷத்துல ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நின்ன இடத்துல இருந்தே ஒரு சொல்யூஷனை சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பண்பு அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அதுல ஒரு ஏகப்பட்ட பண்புல ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது வந்து ஐயா கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்படி யோசிக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இந்த சன் ஆஃப் the சாயில்னு சொல்லுவாங்கல்ல, மண்ணின் மைந்தன், அவ அவங்களுக்கு தானே அப்படி இருக்கும். அதை பத்தியே யோசிக்கிறவங்க, நம் நாடு, நம் மக்கள், நம் பிள்ளைகள் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் அந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது இன்பில்டாவே வந்துகிட்டே இருக்கும். நிறைய சிவில் சர்வன்ட்ஸ் இருக்கும், நிறைய பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க, நிறைய பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க. எல்லாருமே வந்து தலைமை பண்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த the great leader கிட்ட இருந்து, காமராசர் கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய நிறைய பண்புகள் ஐயாவிடம் அதிகமாக இருக்கிறது. இவ்வளவு ஆண்டுகள் கடந்தும் இன்றும் காமராசர் நம் நினைவில் இருக்கிறார், இன்னும் இருப்பார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணமே இந்த சிறந்த பண்புகள் தான். இந்த பண்புகள் நம் தலைமுறைக்கும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நாம் இதை கடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.